தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். இந்த புதன்கிழமை அவரே நன்றி, இயேசுவே நன்றி. எங்கள் குடும்பங்களை ஒப்பு கொடுக்கிறோம், குடும்பங்களை ஒப்பு கொடுக்கிறோம். நிலை மாறும், நிலை மாறும். ஆராதிக்கிறோம். உங்களை ஒப்பு கொடுங்க. குறிப்பாய் புதன்கிழமை உங்கள் குடும்பங்களை ஒப்பு கொடுங்க, உங்கள் தேவைகளை ஒப்பு கொடுங்க. இதோ இயேசு சாமி, இதோ ஆண்டவர், இதோ வல்லவர், இதோ நல்லவர், நம்மை ஆசீர்வதிக்கிறார், நம்மை தொடுகிறார், நம்மை பலப்படுத்துகிறார், நம்மை சாட்சியமாய் வாழ வைக்கிறார். நன்றி அப்பா, ஆராதனைக்கு நன்றி. இந்த விடியற் காலை 3 மணி ஆராதனைக்கு நன்றி அப்பா. ஒப்புக்கொடு செபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும், ஆராதனை பங்கேற்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் தொடப்படும்படியா, ஆண்டவரே ஆசீர்வாதத்தில் இருக்கும்படியா, இறைவா அருளை காணும்படியாய், ஆண்டவரே வல்லமையை காணும்படியாய், ஆண்டவரே உமக்கு சித்தத்திலே இருக்கும்படியா நீங்க தொடுங்க அப்பா, நீங்க வழி நடத்துங்க ஆண்டவரே, நீங்க ஆசீர்வதிங்க ஆண்டவரே. இயேசு சாமியின் பெயரில் அது நடக்கும். அவர் வழி நடத்துவார், அவர் ஆசீர்வதிப்பார். எனவே இயேசுவில் பிரியமுள்ள அன்பு இறை உறவுகளை, வாழ்க்கையில எந்த நிலையில் இருந்தாலும் கவலைப்படாது. எந்த நிலையில் இருந்தாலும் அவற்றை நான் மாற்றுவேன். இதுதான் இன்றைக்கு செய்தி. மத்தேயு நற்செய்தி 20வது அதிகாரம் 11-16 வரை உள்ள உன் நிலையை நான் மாற்றுவேன், உன்னை நான் ஆசீர்வதிப்பேன். எந்த நிலையில சில பேர் வந்து என்ன செய்வது என்று தெரியாமல் இருப்போம். சில பேர் வந்து தனிமையில் இருப்போம். சில பேர் வந்து நல்லது நடக்கவில்லையே என்று இருப்போம். சில பேர் வந்து என் பிள்ளைகளுக்கு இப்படி இருக்கிறதே, இது எப்பொழுது மாறும் என்று இருப்போம். சில பேர் கடன் சுமையில எப்பொழுது கடன் சுமை மாறும் என்று இருப்போம். சில பேர் எல்லாவற்றையும் இழந்து விட்டோமே என்று இருப்போம். எப்படி ஏதாவது ஒரு இடத்துல மனிதர்கள் ஆகிய நாம் இன்றைக்கு பல நிலைகளில பலவற்றை இழந்திருக்கிறோம். சொல்றார், கவலைப்படாத, நான் வருகிற நேரம் உனக்கு ஆசீர்வாதம், என்கிட்ட சீக்கிரமா வாங்க. இன்றைக்கு அதுதான் இன்றைக்கு நற்செய்தி அன்பர்களே. இன்றைக்கு பின்வரும் நிகழ்ச்சியை விண்ணரசுக்கு ஆண்டவர் ஒப்பிடுகிறார். நிலக்கிழார் ஒருவர் தம் வேலையாட்களை வேலைக்கு அமர்த்தும்படி விடியற் காலையில செல்லுகிறார். எதற்காக? திராட்சை தோட்டத்துல வேலை அமர்த்துவதற்காக வேலைக்காரரை தேடி போறார். காலை 9 மணிக்கு போகிறார், வேலைக்கு ஆள் தேடி போறார். கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க, அவங்கள வேலைக்கு அமர்த்த பாருங்க. இதுல தான் ஆசீர்வாதம். ஆண்டவர் கைவிட மாட்டார், அவரை நம்மை ஆசீர்வதிப்பார், ஆசீர்வாதம். மீண்டும் 12 மணிக்கு போறார், அப்பயும் பார்க்கிறார் கொஞ்சம் பேர், ஏற்கனவே ஆஃப் டே முடியுது. 12 மணிக்கு போறார், அப்பயும் கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க, அவங்களையும் கூட்டிட்டு வந்து வேலைக்கு வைக்கிறார், நான் சம்பளம் கொடுக்குறேன்னு சொல்றார். அதே முதலாளி மீண்டும் 3 மணிக்கு போகிறார், அப்பொழுதும் கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க, நம்பிக்கையோடு இருக்கிறாங்க. 3 மணி, பிற்பகல் 3 மணி பாருங்க, அப்பயும் அவங்க நம்பிக்கையோடு இருக்கிறாங்க. அவங்களையும் அழைத்து வந்து நான் சம்பளம் கொடுக்குறேன், வேலை செய்யுங்க, வேலை.
மீதம் 5 மணிக்கு போகிறார். மீண்டும் இன்னும் 1 மணி 6 மணிக்கு வேலை முடிஞ்சிடும், 1 மணி நேரம் தான் இருக்கு. அப்பொழுதும் பாருங்க, அந்த முதலாளியோடைய மனசு பாருங்க, அந்த நேரத்துல யாருக்காவது வாய்ப்பு தரணும். அவருடைய ஆசீர்வாதம் அவர் வந்துட்டே இருப்பார். அவர் எப்பெல்லாம் வராரோ உன்னை பார்க்கிறாரோ அப்பெல்லாம் உன்னை ஆசீர்வதிப்பார். அந்த முதலாளி என்பது கடவுள். அப்பொழுது 5 மணிக்கு சொல்கிறார். 5 மணிக்கு கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க. அவளை பார்த்து கேட்கிறாரு, நீங்க இன்னும் வேலைக்கு போகலையா? ஆண்டவரே, யாரும் எங்களை பணியில் அமர்த்தல. சரி வாங்க, நான் வேலை காத்திருக்கிற பொழுதெல்லாம் அவங்க தருவார். அவர் நம்ம வந்து பார்த்து கொண்டே இருப்பார். நம்மள ஆசீர்வாதம் எப்ப கிடைக்கும் தெரியாது, திடீர்னு கிடைச்சிரும். நீ நினைக்கிறது, நீ ஜெபிக்கிறது நடந்துரும், நம்பு. தள்ளி போகலாம், ஆனால் தரப்படாமல் இராது. கொஞ்சம் தள்ளி போகலாம், கொஞ்சம் நடவாவது போல் தெரியலாம், ஆனால் சாட்சியமாய் நடக்கும். ஆமென் சொல்லுங்க. ஆமென், ஆமென். சாட்சியமாய் நடக்கும். ஓ, சம்பளம் கொடுக்கும் பொழுது விடியற் 5 மணிக்கு வந்தவருக்கு ஒரு தெனாரியம் கொடுக்கிறார். இப்ப காலையில வந்தவங்க நினைக்கிறாங்க, காலையில இருந்து வேலை செய்ய நிறைய தருவார், அவர்களுக்கும் அதே சம்பளம் ஒரு தெனாரியம். இப்பொழுது கோபம் போடுறாங்க. ஆண்டவர் சொல்றாரு, ஆண்டவருடைய நீதியை பாருங்க. இங்க இந்த உலக நீதியோடு பார்த்தாலும் தவறுதான். காலையில வந்தவருக்கும் ஈவினிங் வந்தவருக்கும் ஒரே சம்பளம். ஆனால் ஆண்டவர் பார்த்தது வேலை அல்ல, அவன் மனதை, அவன் விடாமுயற்சியை. இவன் 5 மணி வரை காத்திருந்தான், வேலை கிடைக்கல, வீட்டுக்கு போகல. 5 மணி வரை காத்திருந்தான். நீ ஜெபத்துல இருக்கிறியா பாப்பார். ஆசீர்வாதம் எல்லோருக்கும் ஒன்றுதான். இன்றைக்கு அவர் மகிழ்ந்து இருக்கிறார், பயப்படாத, நாளைக்கு உன்னையும் மகிழ வைப்பார். உன் நேரம் வரும், காத்திரு. இந்த நேரத்துல அவர் சோதிப்பார், அது காரணங்கள் உண்டு, அது சாட்சியப்படுத்துவார் உன்னை, அபிஷேகத்துல நிற்க வைப்பார் உன்னை. எனவே அவர் பார்த்தது உழைப்பல்ல, மனதை, அந்த விடாமுயற்சியை. அவர் சொல்றார், 5 மணிக்கு வரக்கூட அதுதான் தருவேன், காலையில வந்தவருக்கும் அவர் தான் தருவேன். ஏனென்றால் இந்த 5 மணிக்கு வந்தவருக்கு வாய்ப்பு கிடைக்கல, கிடைத்திருந்தா அவர் காலையில செய்திருப்பார். எனவே அவர் அவ்வளவு நேரம் அங்கங்க அலைந்திருந்து கடைசியில் இந்த இடத்துல வந்து நின்றிருக்கலாம், வேலை கிடைக்கும் என்று காத்திருக்கலாம். எனவே அவருக்கு வேலை. காத்திரு, ஜெபத்திலே காத்திரு, நற்கருணையை பிடிச்சவர். குடும்ப ஜபத்துல, இந்த புதன்கிழமை குடும்ப ஜபத்துல அமர்ந்திருங்க. ஆண்டவரை இறுக பிடித்து விடுங்க. அருள் ஆசை ஜெபிங்க, நிலையை மாற்றுங்க என்று ஆண்டவரே ஆசீர்வதிங்க அப்பா என்று ஜெபிங்க. ஓ நல்லவரே வல்லவரே எங்களை தொடுங்க என்று ஜெபிங்க. ஆண்டவரே உமது கிருபையால் நிரப்புங்க என்று ஜெபிங்க. ஆண்டவரே உமது பெயரால் நாங்கள் சாட்சியமாய் இருக்கும்படியா அப்பா எங்களை தொடுங்க என்று ஜெபிங்க. நன்றி ஆண்டவரே, கிருபைக்கு நன்றி அப்பா, வல்லமைக்கு நன்றி ஆண்டவரே, ஆசீர்வாதத்துக்கு நன்றி ராஜா. அது வல்லமையால் அது அருளால் வாழும்படியா, அது கிருபையால் வாழும்படியா, சாட்சியமாய் இருக்கும்படியா ஆண்டவர் உங்களை தொடுவார். நிலை மாறும். ஆண்டவர் பெயரால் சொல்றேன், உன் நிலை மாறும். உன்னை அவர் ஆசீர்வதிப்பார். நீ இப்பொழுது என்ன நிலையில் இருக்கிறாய், அது எந்த கடினமோ, என்ன கவலையோ, என்ன கஷ்டமோ, இயேசு கிறிஸ்துவின் பெயரால் சாட்சியமாய் நிற்பாய். நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து, ஒப்பு கொடுத்து அவரிடம் முறையிட்டு முழந்தாள் படியிட்டு ஜெபி. ஆண்டவர் முன்பாய் முழந்தாள் படியிடு. உலகத்தின் முன்பு தலை நிமிர்ந்து நிற்கலாம். ஆண்டவர் முன்பாய் முழந்தாள் படியிடு. ஆண்டவர் முன்பாய் முழந்தாள் படியிடு என்று சொல்றேன். ஆண்டவர் முன்பாய் முழந்தாள் படியிடு. இந்த உலகத்தின் முன்பு தலை நிமிர்ந்து. ஜெபிப்போமாக. இறைவா, வியப்புக்குரிய திருவருட் சாதனத்திலே உம்முடைய திருப்பாடல் நினைவை எங்களுக்கு விட்டு சென்று திருவுடல் திரு ரத்தம் ஆகியவற்றை மறைபொருளை வணங்கும் நாங்கள் மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும் என்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்றோம் என்று ஆடுகிறோம். ஆமென். நற்கருணை ஆண்டவர் உங்களை தந்தை, மகன், தூய ஆவியார் நிறைவாக வழி நடத்துவாராக. எனவே அன்பர்களே, இந்த காணொளி யாருக்கு தேவை என்று நினைக்கிறீர்களோ அவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு நாளும் விடியற் காலை 3 மணிக்கு இந்த ஆராதனை Jesus Saves Father Prem என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களுக்கு வழங்குகிறோம் என்பதை அன்போடு அறிவிக்கிறோம். இந்த நாள் மகிழ்ச்சியாய் இருக்க உங்களுக்கு வாழ்த்துக்கள் அன்பர்களே.